வணக்கம்ப்பா. தேங்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது, எலும்புகளுக்கு நல்லது. இந்த சளி காய்ச்சல் வந்தாலும் தேங்காய் பால் குடித்து சரி செய்யலாம். அப்புறம் உடம்பு ஊட்டத்துக்கு நல்ல சத்து அது. அது வந்து அப்படி தேங்காயை வந்து எப்படி சேர்க்கணும்னா, நம்ம குழம்பு வச்சோ குருமா வச்சோ இல்லை எண்ணெயில் வதக்கியோ இப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா. அதை வந்து அது பழசாக்கியும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்றதுலேயே அப்படி ஒன்றும் புண்ணியம் இருக்காது. இதை வந்து தேங்காயை உடச்ச உடனே, அதான் கோயில்களுக்கு போனால் கூட என்ன சொல்லுவாங்க, உடச்ச தேங்காயை வீட்டுக்கு வரக்கூடாது, கொண்டு வரக்கூடாது, அங்கேயே உடச்சி எல்லோரும் சாப்பிட்றணும்னு சொல்லி எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. தேங்காய் போய் பூஜை பண்ணுறதுக்கோ உடைக்கிறோம் இல்லையா தேங்காய், அதை அங்கனே ஒரு கல் வச்சு தட்டுவாங்க. தட்டி ஆளுக்கு முடிச்சில்ல கொடுத்துருவாங்க, சாப்பிடுங்க, வீட்டுக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்வாங்க. அது மாதிரி உடச்ச உடனே சாப்பிட்டா அதில் ஏகப்பட்ட பலன் இருக்குது. இப்போ வந்து குழந்தைகளுக்கு கூட சாயந்தர நேரத்தில் வந்து தேங்காயை உடச்சி தூணு தேங்காய் துருவல் எடுத்து கொஞ்சம் வெல்லத்தை போட்டு ரெண்டு பொட்டுக்கடலையை கூட போட்டு கலந்து கொடுத்தா அவங்களுக்கு சரியான ஊட்டச்சத்து கிடைக்கும். எல்லாருமே தேங்காய் சாப்பிட்லாம். சர்க்கரை நோயாளிகள்லாம் ஒரு நேரம் உணவாக கூட ஒரு முடி தேங்காய் சாப்பிட்லாம், உடச்ச உடனே சாப்பிட்லாம். இப்போ வந்து தேங்காய் வந்து இப்போ தேங்காய் எல்லாம் விடுங்க, இது குழந்தைய வந்து கரு உருவாகி பூமிக்கு வர, குழந்தையா பூமிக்கு வர வந்து 10 மாதம் ஆகும். அதே மாதிரி தான் தேங்காயும், அது கரு உருவாகி பூமிக்கு வர 10 மாதம் ஆகும் தேங்காயாக வெளியே வர்றதுக்கு. அது அந்த பால் வந்து அந்த தேங்காய் பால் வந்து தாய்ப்பாலுக்கு சமம்ன்றாங்க. அதில் உள்ள சத்தெல்லாம் தாய்ப்பாலில் உள்ள சத்தெல்லாம் தேங்காய் பாலில் இருக்குன்றாங்க. அதனால் தேங்காய் குழந்தைகளுக்கெல்லாம் தேங்காய் பால் கொடுக்கலாம். அந்த மாட்டுப்பால் கொடுக்குறது தேங்காய் பால் ரொம்ப நல்லதுப்பா. காலைல எழுந்திரிச்சு தேங்காயை உடச்சி அப்படியே துருவி மிக்சியில் அடித்து, அதே மிக்சி தான் ஈஸியாக அடிச்சிருதே, அடித்து பால் எடுத்து எல்லோரும் கூட குடிங்க. வீட்டில் 4 பேர் இருந்தால் ஒரு நல்லா ஒரு பெரிய தேங்காயை உடச்சி 4 கிளாஸ் பால் வர வச்சு புழிஞ்சு ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் வருதுல்ல, அதை எடுத்து லேசாக குடிக்கிற அளவு சூடு வச்சு குடிங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுப்பா.